Hi friends, welcome to our channel. இன்றைக்கி ஈவினிங்லேருந்து மழையாக இருந்தது. வெதர் கண்டிஷன் ரொம்பவே சூப்பராக இருந்தது. இந்த வெதர் கண்டிஷனில் சுட சுட எதாவது சாப்பிட்லாமேன்னு தோணுச்சு. அதனால் வீட்டில் இருந்த கிழங்கு வச்சு நல்லா சுட சுட கிழங்கு வேக வச்சு கிழங்கு வடையும் செஞ்சுருக்கேன். எயிட்டி கிட்ஸ் எல்லாருக்குமே இது ரொம்பவே ஃபேவரட்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். மழை நேரத்தில் மோகன் சாங்ஸ் கேட்டுக்கிட்டே இந்த மாதிரி சூடான ஸ்நாக்ஸ் சாப்பிடும்போது ரொம்பவே மனசு திருப்தியாக இருக்கும். இந்த காலத்தில் பீஸா, பர்கர் இந்த மாதிரி ஸ்நா ஸ்நாக்ஸ் எல்லாமே சாப்பிட்டு உடம்பை கெடுத்துக்கிறத விட இந்த மாதிரி ஹெல்த்தியான ஃபுட்ஸ் எல்லாமே எடுத்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ஹெல்த் ஹெல்த்தியான ஃபுட்ஸ் பிடிக்கும்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கிழங்கு வடை, வேக வைத்த கிழங்கு, அது கூடவே கொஞ்சமாக பச்சை மிளகா வெங்காயம்லாம் போட்டு கொஞ்சமாக கிழங்கு வதக்கியிருக்கேன். எயிட்டி கிட்ஸ் எல்லாருக்குமே இது ரொம்ப ரொம்ப ஃபேவரெட்டு. நீங்கள் யா உங்களுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.